அதை இப்போ அவங்க எவ்வளோ கழிச்சிக்கிட்டு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி தெரியல. வச்சு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓரளவுக்கு சீக்கிரமாக கொடுத்துட்டாங்க, என்னன்னு தெரியலையே. 5 நிமிஷம் தான் ஆச்சு நான் இந்த பக்கம் வந்து. மேப் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க கொஞ்ச நேரத்தில் பொசுக்குன்னு. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்மளோட டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். ஆஸ் அ டெலிவரி பாயாக இங்கே நம்ம எப்படி சர்வை பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான சேலஞ்சஸை நம்ம ஆட்கள்லாம் இங்கே சந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஹவுஸ் டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியில் ட்ரெய்லர் டிரைவராக இருந்தாலும் சரி, லாரி டிரைவராக இருந்தாலும் சரி, ட்ரக் டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு ஈச்சர் டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு அப்படியே டிரைவர் ஃபீல்டுன்னு வந்துட்டாலே ஒவ்வொரு நாளும் எப்படி நம்மளோட லைஃப்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபீல்டு மட்டும்தான் இல்லை, எல்லாரோட ஃபீல்டும் ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபீல்டு தான். அதுலேயும் இவங்களுக்கு மத்தியில் நம்ம அந்த வண்டியை ஓட்டி ஜெயிக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஸோ இதிலலாம் நம்ம எப்படி ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறத தான் டே பை டே நம்மளோட சேலஞ்சிங்கான ஒரு விஷயங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் நல்லா அமையும், ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஜெஃபன். ஸோ வாங்க போகலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சவுதி அரேபியாவோட கல்ஃப் லைஃப்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோ மூலியமாக உங்களுக்கு புரியும். ஜி மேம், ஸோ ஒரு ஆர்டர் கூட வரவே இல்லைங்க. ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதாவது ஒரு ஆர்டர் வரும் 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 தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வருவானா அப்படின்னுடுச்சு. ஸோ எப்பயுமே அங்கேருந்து வரும். ஒரு வாட்டிலாம் அங்கேயே நின்று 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 3 ஆர்டர் அங்கேயே ஓட்டினேன், ஞாபகம் இருக்கா? அப்புறம் அது மார்னிங் டைம்லேயே ஓட்டினேன், அது வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஓட்டினேன். இது வந்து வெள்ளி, இன்றைக்கி சனிக்கிழமை தானே, இன்றைக்கி லீவு தானே. எல்லோரும் நேற்று நைட்டெல்லாம் விடிய விடிய பார்ட்டி பண்ணிவிட்டு லேட் நைட்லாம் இப்போ தான் வந்து படுத்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ளே ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது நம்மளால். ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லோரும் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. ஸோ அதனால் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக தான் ஆர்டர் பண்ணுவாங்க தூங்கி எழுந்துச்சி. பட் மார்னிங் எந்திரிக்கிறவங்களும் எந்திரிக்கிறாங்க தான், வர்ற மாதிரி தெரியல. சரி அப்படியே நவுந்த ஊருக்குள்ளே போவோம், அந்த பக்கம் ஆர்டர் வந்துச்சுன்னா ஓட்டுவேன். இன்றைக்கி சேலரி டேட்டுங்கிறதால ஆஃபீஸ்க்கு வேறு நம்ம போய் ஆகணும். அப்படியே ஆஃபீஸ்க்கு போவோம், போயிட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து வரலாம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு அப்படியே மூவ் பண்ணி கிளம்புவோம். நம்ம மெக்டானல்ட்ஸ் பக்கத்தில் வந்துட்டு இங்கேருந்து கூட ஏதாவது ஒரு ஆர்டர் வரணும்னா வரலாம். பட் வரவில்லை இந்த ஏரியாவில். சிட்டிக்குள்ளே போவோம் கொஞ்சம், அங்கேயும் ஹோட்டல்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அங்கேருந்து வருதான்னு பார்ப்போம். நீங்களுமே வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா வாங்க, ஒரு இடத்துல வந்து நில்லுங்க. இங்கே ஆர்டர் வரும்னு தெரிஞ்சால் நில்லுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வரல அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் முடிஞ்சிச்சா வரலையா let's go அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டி எடுங்க. அடுத்த லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி நார்மலாகவே எனக்கு தெரிஞ்சு மதியம் வரைக்குமே வந்து ஒரு இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சூடு பிடிக்கும். ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணணும், லொக்கேஷனை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம், 15 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டைம் கொடுத்து கொடுத்து அங்கே நின்றுட்டு மறுபடியும் நம்ம அந்த ஏரியாவை சேஞ்ச் பண்ணி போகிறது தான் பெட்ரு. கைஸ் சொல்லி வாய மூடல 10 ரியாலுக்கு ஒன்று ஆட்டோ அக்செப்டில் வச்சுருந்தேன், டப்புன்னு தூக்கிருச்சு 10 ரியாலுக்கு. ஸோ அதனால் இப்போ நம்ம அதை எடுக்கிறதுக்காக காஃபி ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். யூட்டன் அடித்து ஸ்ட்ரைட்டாக போயிடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ மறுபடியும் யூட்டன் போட்டு போகணும். 3.2 கிலோமீட்டர் இருக்குது. ஏன்னா நான் தான் யூட்டன் அடிச்சு வந்துட்டேனே. இப்போ நான் கிட்ட போய் தான் யூட்டன் அடிச்சாகணும். அங்கேருந்து மறுபடியும் யூட்டன் அடிச்சு ரிட்டன் வரணும். அப்புறம் மறுபடியும் யூட்டன் அடிச்சு இந்த ட்ராக்கை தான் பிடிக்கணும். என்ன இந்த சைடு தான் இருக்குது, பின்னாடி போயிடுச்சு. ஸோ டபுள் யூட்டன் இப்போ நான் அடித்தா தான் அந்த லொக்கேஷனுக்கு போக முடியும். டயரில் வேறு ஏதோ கல் மாட்டிச்சு போல இருக்குது. கட்டு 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 கட்டுன்னு சவுண்ட் வந்துட்டே இருக்குது டயர்லேருந்து. செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பட் அது ஏதோ சம்திங் க்ளவுடு கிச்சன் நினைக்கிறேன். மக்லோபா இப்படி தான் இது போட்டிருக்கு. என்ன அது ஒன்றும் புரியலையே. மக்லோபா ஹப் அண்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. எப்படா இவனை இப்போ கண்டுபிடிக்கிறது வந்தானான்னு சொல்லி பெல் அடிச்சு பார்த்துட வேண்டியதான், வேறு வழியே இல்லை. Let's see, பார்க்கலாம் வாங்க. இவனுங்க பேச்செல்லாம் கேட்டோன்னு வச்சுக்கோங்க, எவன் வீட்டில் போய் என்னைக்கு நம்ம அடி வாங்கி சாவ போகிறோன்னு சொல்லி தெரில. எப்படா என் வீட்டு பெல் அடிச்சேன்னு சொல்லிட்டு. கடை எங்கேயோ இருக்குதுங்க, இங்கே வந்து காட்டியிருக்குதுங்க. என் வந்து சம்மந்தம் இல்லாமல் வீட்டு தெருவுக்குள்ளே வந்துருக்குன்னா பாருங்களேன். இதெல்லாம் என்னத்தன்னு சொல்கிறது, இங்கே காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்களேன், எங்கே இருக்குன்னு தெரியுதா? வீட்டு தெருவுங்க இது. இங்கே வந்து போட்டு வச்சிருக்கிறானுங்க லொக்கேஷன். இந்த அளவுக்கு பின் பண்ணி வச்சிருக்கானுங்க லூசு பசங்க மாதிரி. ரோடு எங்கே இருக்கு அங்கே பாருங்க, ரோடு அங்கே இருக்கு. இதுக்கு நடுவில் இவ்வளோ வீடு இருக்கு. ஒரு பின்னாடி தெருவில் எவன்தோ ஒரு வீட்டுது எக்ஸாக்டாக அவன் வீட்டு வாசப்படியை காட்டுது. பாவம் அந்த வீட்டுக்காரன். அதனால தான் பெல்லை வந்துட்டு டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுட்டான் பொழுது. அந்த பெல்லை கண்ணாப்பின்னு உடஞ்சி கிடக்கு, அவனே உடச்சிட்டான் பொழுது காண்டில். மேம் ஸோ பக்காவாக வந்தாச்சு. ஆல்ரெடி அண்ணன் வந்து கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேர், நம்ம ஷாருக் கானும் அண்ணனும். எதுக்காகடா அப்படின்னா சம்பளம் வாங்குறதுக்காக வந்தாச்சு. எவ்வளோ ஓட்டியிருக்கோம், அவங்க எவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க, எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். 2250 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் இருக்குது. அது இப்போ அவங்க எவ்வளோ கழிச்சிக்கிட்டு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி தெரியல. வச்சு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்ப்போம் எத்தனை டேஸ் ஓட்டியிருக்கேன். 17ஆம் தேதியிலேருந்து வண்டியோட ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி தேதி என்ன? இன்றைக்கி என்னடா நேரம் கெட்ட நேரத்தில் ஞாபகத்துக்கு வராது. சரி ஓகே, எவ்வளோ நாள் ஓட்டியிருக்கோன்றதை பார்ப்போமே. ஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு ஆஃபீஸ்லேருந்து. என்னடா ஆச்சு, பேமெண்ட்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டால் நத்திங். ஸோ பேமெண்ட் வந்து இப்போ வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அதாவது ஜாஹிஸ்லேருந்து இந்த கம்பெனிக்கு இன்னும் பேமெண்ட் வரலையாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ எங்கடா போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்துடும். ஸோ நாளைக்கு நான் 0-0 பண்ணிடுவேன், இன்றைக்கி ஓட்டுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அக்கௌண்ட்டில் ஒரு 2250 ரூபா இருக்குது. அப்படி இன்றைக்கி அப்படி இப்படின்னு ஓட்டி அதை ஒரு 500 ரூபாயா மாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். 250 ரூபா இன்றைக்கி ஆகுமா? 20 ஓட்டினா ஆகிடும் கண்டிப்பாக. எவனும் கையில் கேஷ் கொடுக்காம இருந்தா சரி. கையில் ஒரு வேளை கேஷ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கஷ்டமாயிடுது, வாலெட்லேருந்து குறைஞ்சிருது. 400 ரியாலில் கையில் கேஷ் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் 2250 அங்கே. ஸோ டோட்டல் வந்து 2650 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்கேன். ஸோ அந்த கேஷை இப்போ நம்ம கையில் வாங்கிக்க வேண்டியது, அது நாளைக்கு வந்துடும் மேபி. ஸோ வீட்டுக்கு வந்து இப்போ பையன் பிறந்திருக்கான்ல, ஆமாம், பேர் நான் இன்னும் ரிவீல் பண்ணலன்னு நினைக்கிறேன், நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது காசி, GHAZZI, காசின்னு வச்சுருக்கேன். ஸோ காசி இப்படி. So Mohammed Ghazi, GHAZZI. So Mohammed Ghazi இஸ்லாமுடைய third Khalifa of Islam. So அவங்களுடைய பேர் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பேர், நல்ல ஒரு மீனிங்கு, மல்டிபிள் மீனிங்ஸ் இதுக்கு வந்தது. ஸோ அது உடனே நான் வச்சேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஓகே, ஸோ இதெல்லாம் முடிஞ்சிச்சா? ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கடா போகிறோம் அப்படின்னா அண்ணன் கிட்ட போயிட்டு இருக்காரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி யூட்டன் அடித்து welcome hotel இருக்குது அபுபக்கர் ரோட்டில். ஸோ அந்த welcome ஹோட்டலுக்கு தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம். அண்ட் வீட்டுக்கு வேறு ஹீட்டர் போடணுன்னா அவங்க அம்மா வீட்டில் இருக்குது. 40 நாள் முடிஞ்ச உடனே கிளம்பி வருவாங்க. சில்லான்னு சொல்லுவோம் எங்கள் இதில். அந்த சில்லா முடிஞ்ச உடனே கிளம்பி வருவாங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டர் தேவைப்படும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நல்ல மழை போட்டுட்ருக்கு, கள்ளக்குறிச்சிலாம் செம மழை, ஒரு சேரும் சகதியுமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. குறிப்பாக ஹீட்டரில் குளிக்கும்போது செக் பண்ணிக்கோங்க. எங்கேயாவது எலக்ட்ரிசிட்டி லீக்கேஜ் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஹீட்டரில் குளிர் டைமில். அதெல்லாம் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. லைன் கரெக்டாக இருக்கா, டெஸ்டர் இருந்துச்சுன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி திறந்து விட்டு தண்ணியில் வச்சு டெஸ்ட் பண்ணுங்கள். அந்த இதெல்லாம் டேப்பில் வச்சு டெஸ்ட் பண்ணுங்கள். ஹீட்டரோட பைப்பில் வச்சு டெஸ்ட் பண்ணுங்கள். லீக்கேஜ் இருக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு இதாகிடும். அதனால் பார்த்து சேஃபாக இருங்க. ஸோ இப்போ வாங்க welcome ஹோட்டலுக்கு போவோம், சாப்பிடுவோம். Because மணி வந்து பார்த்திங்கன்னா 1:40 ஆயிடுச்சு. இப்போயே சாப்பிட்டுக்குவோம். சாப்பிட்டுட்டு நான் ஸ்டாப் நைட்டு வரைக்கும் என்ன வருதோ மாற்றி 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 ஓட்டுவோம். நான் 2 டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 3 டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. பேமெண்ட் நாளைக்கு வந்துடும். சம்பளம் கையில் வாங்கிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? கஃபாலாவுக்கு உங்களுக்கு ஆள் தேவைப்படுது, பக்காவாக கொடுக்குறாங்க. அவங்களே கஃபாலா கொடுக்குறாங்க. கஃபாலாவுக்கு வந்து கொடுத்து 2000 ரியாலுக்கு மேலே சம்பளம் வித் சாப்பாடு காசு, அதுக்கப்புறம் ரூம்லேருந்து எடுத்து எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க. வண்டி புது வண்டி எடுத்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஜம்முன்னு நீங்கள் ஓட்டினா மட்டும் போதும் அவங்கள்ட்ட. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எத்தனை பேர் வரீங்களோ வாங்க, அத்தனை பேருக்கும் வேகன்சி அவைலபிளாக இருக்குது. 10 பேர் வாங்க, ஒரு 5 பேர் குரூப் சேர்ந்து வாங்க, சேர்த்து விட்டுறேன். ஓகேவா? ஒரு பிரச்சனை இல்லை. பாருங்கள், 10 நாளில் நான் ஒரு 2500 ரியால் எடுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வாங்க ஜி ஃபேம், பறக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்தாச்சு. அண்டு கபாப் ஒரு பக்கம் வாங்கியாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீமா வாங்கியிருக்கோம். இந்த பக்கம் சலாட் இருக்குது, இந்த பக்கம் தயிர் இருக்குது. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தானி ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். வாங்க இப்போ இதை நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளோட வியாபாரத்தை இப்போ நம்ம வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். Let's go. So நாலாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ நாலாவது ஆர்டர் இப்போ இது. எஸ் வாங்கோ. ஸோ 5 மினிட்ஸ் ஆயிருக்கு எடுத்து. 10 ரியால் தான் எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்தே உள்ளே போய்ட்டு பின்னாடி தான் கொடுக்கணும். ஷவர்மா ஜல்லுன்னு இருக்குது, ஷவர்மா ஜலீலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. I think so this is the shawarma Jalila அப்படின்னு நினைக்கிறேன். ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டெலிவரி கம்ப்ளீட். ஸோ நாலாவது எடுத்துகிட்டே இருக்கும்போது அஞ்சாவது வந்துச்சு, அதையும் தூக்கிட்டேன். அது இங்கேருந்து இன்னும் 1.2 கிலோமீட்டர். அப்படியே வாங்க, ஒன்று கொடுத்துட்டு இப்போ தான் இறங்கினேன். அப்படியே இந்த சந்து வழியாக இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே அழகாக போய்ட்டு இதையும் டெலிவரி பண்ணிவிடுவோம். இதையும் பண்ணிட்டோம்னா 5 வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். அண்ட் இப்போ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3:30ங்க. என்னடா மணி 3:30 ஆயிடுச்சு, இது வரைக்கும் 5 தான் பண்ணியிருக்கேன்னா. எஸ், ஸோ நார்மல் டே வந்தால் இந்நேரத்துக்கு மினிமம் 8 இல்லை 9 இல்லை 10 கிட்ட வர்ற டைமு.
ஆஸ் யூஸ்வல். பட் அது நமக்கு அமையல because of இது என்ன. ஓ நேராக அவ்வளோ ஸ்பீடாக அப்படி எங்கே தான் பார்த்துட்டு போவியோ? ரோட்டை தான் பார்த்துட்டு போகிறான் ஒருத்தன், வளைக்கிறான்னு தெரியுது. ஆனால் வளைச்சவன் மேலேயும் தப்பு இருக்குது, தேவையில்லாத வளைச்சான் அவன். ஒரு ஓகே இண்டிகேட்டர் போட்டு தான் வளைச்சான், பட் இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக வளைஞ்சிட்டான் உள்ள. தூரத்துலேருந்தே அவன் ரைட் ஏறி இருக்கணும், கிட்ட போயிட்டு அப்படியே ரைட் விட்டு அடிக்கிறாப்புல. இவர் சர்றன்னு கிட்ட போயிட்டு அப்படியே பிரேக் அடிக்கிறாராம், பயமுறுத்துற மாதிரி. பக்காவாக வந்து முடிச்சிட்டோம். அகீக்கில் தான் இருக்கும். ஸோ இந்த அஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அகீக்கில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஆனால் ஆக்சுவலாக இந்த இடத்துல ரோட் க்ளோஸர் ரொம்ப இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம உஷாராக இருக்கணும். மேப் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க கொஞ்சம் நேரத்தில் பொசுக்குன்னு. ஸோ எஸ், அவ்வளோதான். ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா அங்கே தான் இருக்குது. கொண்டு போயிட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு குடு குடுன்னு மறுபடியும் வருவோம். 10ல் செட் பண்ணி வச்சிரு. 10 ஓகே, பேக்கு வா, மேப்பு எஸ் செட் பண்ணிட்டேன் ஜிஃபேம். இப்போ 10 ரியால் வந்துச்சுன்னா எடுத்து போடுவோம். பட் இங்கே இப்போ சுச்சுவேஷன் என்னன்னா, இந்த இடத்துக்கு இப்போ ரோடு கிடையாது. இப்போ அந்த இடத்துக்கு எப்படி போகிறது? யூட்டன் போட்டு இந்த எண்டு வழியாக தான் போகணும். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. ஸோ ஏழாவது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அட பாவி, ரைட் பைட்டா இவன் கொய்யால அங்கே போயிட்டு சந்து வழியாக பூந்தில் வர சொல்லுவோம். ஆஹா, வண்டியை அந்தாண்டி எங்கன்னா கொண்டு போய் நம்ம நிப்பாட்டி இருந்திருக்கலாமே. சரி வாங்க, சாப்பிட்டதுக்கு கொஞ்சம் வாக்கிங்காவது போடுவோம். ரைட் பைட், அதாவது இந்த ஆப்ரேஷன் ஃபெலாஃபில்குள்ளே தான் ரைட் பைட் இருக்குது. இவனுங்க வேற ச்சே. இப்போ பாருங்களேன், அந்த எண்டுக்கு போகணுங்க நான். அந்த எண்டு தெரியுதா? இந்த பில்டிங்கோட எண்டுக்கு போயிட்டு உள்ளே வரணும் நான். உள்ளேருந்து எடுத்துகிட்டு இப்போ அந்த பொருளை ரிட்டன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொண்டுட்டு போகணும். ஸோ 7th order accept பண்ணியாச்சு. ஸோ வாங்க இப்போ இதையும் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ஓரளவுக்கு சீக்கிரமாக கொடுத்துட்டாங்க, என்னன்னு தெரியலையே. 5 நிமிஷம் தான் ஆச்சு நான் இந்த பக்கம் வந்து. 5 நிமிஷம் இருக்காது, 5 to 10 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். கொடுத்துட்டாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எப்பயுமே இங்கே இவ்வளோ சீக்கிரம் இப்படி கொடுக்க மாட்டாங்க. எனிவே, ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போவோம். இங்கே ஒருத்தன் வேறு பயமுறுத்திட்டு இருக்கான், ஜாய்ஸ் அப்படியாக போகுது, ஜாய்ஸ் கஃபாலாவாக மாறப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிற வரைக்கும் ஓட்டிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சீஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ 7வது கொடுக்கறதுக்கு முன்னாடி 8வது வந்துருச்சு. 7வது கொடுக்கறதுக்கு 2.5 கிலோமீட்டர் இருக்கும்போதே பாப்பா ஆயிடுச்சு, என்னன்னு சொல்லி தெரியல. சரி தூக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. அண்ட் இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா யூட்டன் போட்டு 9 மினிட்ஸ் வழி காட்டுது. 4 கிலோமீட்டருங்க பிக்கப் மட்டுமே. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் டக்கு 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 டக்குன்னு நம்மளுக்கு தேவையான அந்த டார்கெட்டை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கின்றதால அதை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஸோ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. வாங்க குடு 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 குடுன்னு ஓடுவோம். என் லைஃப்லேயே ஃபஸ்ட்டு வாட்டி நான் என் மொபைலுக்கு போட்ட கவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்காவாக மாற்றாமல் கொள்ளாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப பழசாயிடுச்சு. லாஸ்ட் டைம் நான் மும்பை போயிருந்தேன், ஞாபகம் இருக்கா? மும்பைனா இப்போ நான் போயிட்டு வர்றப்ப இல்லை, ஆமாம், ஆஃப்ரின்னு நான் தாரியா எல்லாரும் போயிருந்தோம். அப்போ வாங்கின கவர் இது இன்னமும் ஓடிட்டு இருக்கு. இல்லை இல்லை, நான் மும்பை பைக் ரைடு போயிருக்கப்போ, பைக் ட்ரிப்பு போயிருந்தோம்ல, அப்போ எடுத்த கவர் இது. ஸோ இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக அது பாட்டுக்கு வந்து நம்ம இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ அந்த பெரிய டவருக்கு அந்தாண்ட தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்குது, மன் ஓஷா. மன் ஓஷாங்கிறது ஒரு பீட்சா மாதிரியே மாவெல்லாம் ரெடி பண்ணி குபூஸ் மாதிரி அதிலே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் குபூஸ் ரெடி பண்ணி மேலே சீஸ், க்ரீமு, ஜுபுன்னு சொல்லுவாங்க, ஜாத்தர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறது. அவ்வளோ காஸ்ட்லிலாம் கிடையாது, பட் காஸ்ட்லி அதில் இருக்குது. இருந்தாலும் இவங்களுக்கு அது சீப்பு தான், நம்மளுக்கு அது காஸ்ட்லி. எல்லா டைமும் நம்ம அதை வாங்கி சாப்பிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் 5 ரியாலுக்கு 6 ரியாலுக்கு கூட அவங்கள்ட்ட சாப்பிட்றதுக்கு இருக்குது, செஞ்சு கொடுப்பாங்க. ஓகே, ஆவரேஜாக இருக்கும் டேஸ்ட்டு. பட் இவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சவுதிக்காரங்களுக்கு பொதுவாகவே வந்து இவங்கெல்லாம் சீஸு, க்ரீமு அந்த மாதிரி ஐட்டங்கள் ரொம்ப ஜங்க் ஃபுட்டில் போடக்கூடிய அந்த க்ரீம், சீஸ், மயோனேஸ், கார்லிக்கு, அந்த ஸ்பைசியான கார்லிக்ஸு, ஸ்வீட்டான கார்லிக்குன்னு சொல்லி ஏகப்பட்டது அது இவங்களுக்கு பிடிக்குது. எப்படின்னே நமக்கு ஒன்றும் புரியல. ஸோ 13வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான் கடையிலேருந்து எடுக்க வந்திருக்கோம். I think so ரெடியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ போகலாம், போயிட்டு இந்த ஆர்டர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். ரொம்ப ஸ்லோவாக தான் இன்றைக்கி வந்து ஆர்டர் போயிட்டுருக்கு. ஆனால் மெக்டானல்ஸில் கூட்டத்தை கொஞ்சம் பாருங்கள், இன்னும் ஜே ஜேன்னு நிற்கிறாங்க உள்ளே. இதாவது வெளியே தான், உள்ளே இன்னும் பயங்கரமாக நிற்கிறாங்க. நான் இன்னும் கிளியராக எடுக்கலை. இன்றைக்கி எத்தனை டெலிவரி பண்ண முடியுன்றது நமக்கு ஐடியா இல்லை. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த சிக்கனுக்காக, அந்த இன்பாக்ஸ் சிக்கனுக்காக எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருக்காங்க பார்த்தீங்களா? நடுவில் கேமரா டேமேஜ் ஆயிடுச்சு, அதாவது அழுக்கு ஒட்டி இருந்தது, நான் பார்க்கவே இல்லை. ஸோ எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருக்குது பாருங்க. இது இங்கேருந்து அந்த லைனு ஏங்க அப்பா முடியலைங்க. அப்படி என்ன தான்டா அந்த சிக்கனில் இருக்குது, எனக்கு பார்த்தே ஆகணுங்க அந்த சிக்கனில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜிஃபாமே. சரி வாங்க, நம்ம 1க்கு 2 ஆர்டராக வந்து பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது என்னடான்னு பார்க்குறீங்களா, ஸ்பார்க். இது குடித்தா கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது, அதனால் அப்பப்போ இதை நம்ம குடிப்போம். கைஸ், நம்ம 13 14 அப்படின்னு சொல்லி 2 ஆர்டர் எடுத்திருக்கோம். வாங்க ரெண்டுத்தையுமே எடுத்துன்னு போவோம். ஒன்று மட்டும் சொல்லுவேன், எதை நோக்கி நான் போயிட்டுருக்கேன், என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எந்திரிக்கிறேன், மாடு மாதிரி ஓடுறேன், வர்றேன், உழைக்கிறேன், மறுபடியும் வந்து படுக்கிறேன், எந்திரிக்கிறேன், போகிறேன், வரேன். சேனல் எப்படி முன்னேற்றுறது, என்ன பண்ணுறது அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. லெட்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பார்சல் வாங்கியாச்சு. பார்சலை வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டேன். ரெண்டாவது ஷவர்மா கிளப்புன்னு நினைக்கிறேன் இது.
எஸ் ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா 11:30. ஸோ ஆர்டர் அப்படியே மந்தமாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்னன்னு தெரில, ஆர்டர் வந்துச்சு, ஆனால் வந்து ஒரு ஸ்டேபிளாக ஒரு லைனில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் கொடுக்காத ஒரு காரணத்தினால் ரொம்ப இப்படி இப்படி முன்ன பின்னாடி கண்ணா பின்னான்னு கொடுத்ததால வந்து வண்டி சுத்தமாக ஓட்ட முடியல. அதுவும் இல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 15 ஆர்டர் ஓட்டிட்டோம். இன்னும் ஒரு 3 ஆர்டர் நம்மளோட இன்றைக்கி ஃபார் the first time 15 ஆர்டர் ஓட்டியிருக்கேன் இந்த ஐடியில் சொல்கிறேன், இந்த ஐடி போட்டதுலேருந்து. எனிவே ஸோ பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணலாம். இன்றைய வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ண முடிஞ்சிச்சுன்றது எனக்கும் தெரியல. என்ன அறியாமல் ஏதாவது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு நல்லதாக சொல்லி கொடுத்துருந்தேன்னா அதை கேட்ச் பண்ணிக்கோங்க. அண்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல சேலஞ்சஸ் கொடுங்க, எடுத்து பண்ணலாம். சரிங்களா? Love you all, bye G fam, good night. எல்லோரும் நல்லபடியாக படுத்து தூங்குங்க.